நிறைய தடவை நான் செத்துருன்னு நினச்சிருக்கேன். அன்றைக்கெல்லாம் தப்பிச்சிருக்கேன். யானைக்கிட்ட தப்பிச்சிருக்கேன், பைசன்கிட்ட தப்பிச்சிருக்கேன். அப்போல்லாம் கடவுளுடைய இது அருள் இருக்குது. ஆனால் நான் ஃபாரஸ்ட்டுக்கு துரோகம் பண்ணலை. மெயின் வந்து மோகன் இந்த வீரப்பன் ஹிட்லிஸ்ட்டில் மோகன் நவாஸ் தாங்க. அடுத்து நாங்கள் போலீஸோட எல்லாம் சுற்றுறோன்ட்டு என்னையும் கார்ஃபீல்டையும் ஹிட்லிஸ்ட்டில் வச்சிருந்தோம்.
வீரப்பன் வந்து இந்த மரங்களை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல பெரிய கில்லாடி இல்லை சார்?
இல்லைங்க, காட்டில் வந்து அதே நேச்சுரலாக ட்ரை ஆகிடுது இல்லைங்க. அந்த மரம் நல்லாயிருக்கும், அது தெரியும். சைஸ், மரத்து சைஸை பார்த்தோன்னே இதில் கண்டென்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். என் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஒரு சொத்து சேர்த்து கொடுக்கல. ஒரு 9500 ரூபா கொடுத்து வாடகை குடியிருக்கேன்.
சார், கருப்புசாமி சாரை பார்க்கும்போதும் அவருக்கு கடைசியில போஸ்டிங் பூக்கடையில போடும்போது எனக்கு இந்த இடமே வேணாம் விட்டுருங்க, நான் சத்தியமங்கலத்துக்கு ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. காளிதாஸ் சார் வந்து வீட்லயே வந்து ஒரு காடு மாதிரி அந்த தண்ணி மாதிரி ஒரு செட்டப்போட, ஏன்னா அந்த நினைவுகள் எனக்கு இன்னும் இருக்கணும் அப்படின்னு.
காளிதாஸ் அங்கே இருக்கு.
ஹுசேன் சார் சொல்லுவாரு, இன்னைக்கும் எனக்கு அந்த காட்டுல சாப்பாடு கிடைச்சதோ தூக்கம் இருந்ததோ இல்ல ஃபேமிலியை பிரிஞ்சு விட்டனோ அதெல்லாம் ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தா கூட எனக்கு அந்த வாழ்க்கை வந்து என்னோட மனசுல இன்னைக்கும் பசுமையா இருந்தது அப்படின்னு. 39 வருஷம் நீங்க காட்டுல இருந்திருக்கீங்க.
இப்போ எனக்கு தோணுது, இது எல்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க குழந்தைங்க அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம எங்கேயாவது அந்த மசோடி சைடு அங்கங்கே தனிமையாக அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு இப்போ வந்திருக்கு. இங்கேயும் வாடகை தான், அங்கே இதோட சீப்பாக கிடைக்கும். தெரிஞ்ச மக்கள் நிறைய இருப்பாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
லாரிக்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான். அப்போ ஆக்சிடென்ட் இதெல்லாம் ரொம்ப இதாகி கொண்டாந்து சேர்த்து விடிய 6 மணிக்கு தான் வந்து எனக்கு சொல்கிறாங்க. அப்போ நான் ரொம்பவே அப்போதாங்க நான் ரொம்ப கவலைப்பட்டு என்னால் அவர் உயிரை காப்பாற்ற இன்னைக்கு வரைக்கும்.
இப்போ நான் இருக்கேன்னு வச்சுங்க, என் வீட்டில் வந்து ஒருத்தரை கொன்று என் கூட இருந்தவங்களோ என்னுடைய ஒரு ரிலேட்டிவை ஒருத்தர் கொன்னுட்டானா நான் நல்லவன் சொல்லுவேனா? கேட்டால் சில பேர் கர்நாடகாலேருந்து தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு வீரப்பா இருக்கிற வரைக்கும் விட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி மக்கள்கிட்ட அந்த ஒரு நல்ல ஒரு மனுஷனை கொன்னுட்டாங்கன்னு ஒரு இது தப்பான ஒரு எண்ணம் இருக்குது. அது ரொம்ப தப்பு. என்ன கூட சமீபத்தில் ஒரு அம்மா கேட்டாங்க, வேறு நல்ல மனுஷனை நீங்கள்லாம் சேர்ந்து கொன்னுட்டீங்க, நீங்கள் ஃபாரஸ்ட்காரங்களா போலீஸ்காரங்களான்னு கேட்டாங்க. நான் ஃபாரஸ்ட்டுன்னு நல்ல மனுஷனை கொன்னுட்டீங்க. நான் சொன்ன தப்புமா, யானையை கொன்று இருக்கான், நல்ல நல்ல ஆஃபீஸர்ஸ்ன்னு பொதுமக்களை கொன்று இருக்கான். அப்போ நிறைய பொதுமக்களுக்கு வாரி வாரி பணம் கொடுப்பாராமேன்னு. நான் சொன்னேன், அரிசி பருப்பு வாங்கி கொடுக்குறவனுக்கு 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா 1000 கொடுப்பான், அவ்வளோதான் அவன் செய்கிற வேலை. நல்லவன்லாம் கிடையாது. தப்பு, தயவுசெய்து இப்படி பேசாதீங்க. தெரியாமல் யாரோ பேசுறதை பற்றி இப்படி பேசாதீங்கன்னு நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, வீரப்ப மாதிரியே மீசை வச்சிருக்கீங்கன்னு நான் பார்த்து சொன்னாங்க. நான் சொன்னேன், வீரப்பன் மாதிரி நான் வச்சிருக்கேன்னு சொல்லாதீங்க, என்ன மாதிரி தான் மீசை வச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு 87க்கு அப்புறம் தான் வீரப்பன் மீசை வைக்கவே ஆரம்பித்தான். நான் 77லேருந்து மீசை வச்சிருக்கேன்னு நான் அந்த அம்மாட்ட சொன்னேன். சிதம்பரம் ரேஞ்சரை சுட்டு கொன்னதுக்கு அப்புறம் தான் வீரப்பன் மீசைவே வளர்க்க ஆரம்பித்தார். 87க்கு அப்புறம் தான். அது வரைக்கும் சாதாரணமாக தான் வெளியே வருவான், போவான், ஒரு வேற சஃபாரி போட்டு தந்தத்தை கொண்டு வந்து விற்றுட்டு போயிடுவான், யாருக்கும் அடையாளம் தெரியாமல் போயிட்டு போயிடுவான். தவிர வீரப்பன் நல்லவன் சொல்லாதீங்க, வீரப்பன் மாதிரி நான் மீசை வச்சிருக்கேன்னு தயவுசெய்து சொல்லாதீங்கன்னு திட்டிட்டு வந்தேன். அந்த அம்மா.
நிறைய பேரை பார்த்துட்டு வந்ததுல அந்த விருதுகள், அந்த பணம் இதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, நிலம் அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. வீரப்பன் ஆபரேஷன்ல முதல்ல இருந்தே இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 35-36 பேருக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில போலீஸ் ஆபீசர்ஸே என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருந்தது. அந்த மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நீங்களும் முதல்ல இருந்தே இருந்திருக்கீங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மறுக்கப்பட்டதா, இல்ல மத்த உங்களோட கூட இருந்தவங்களுக்கு வந்து மறுக்கப்பட்டதா, அவங்க வந்து உங்ககிட்ட வேதனையை தெரிவிச்சாங்களா? ப்ளீஸ்.
நிச்சயமாக நடந்திருக்கு. நான் ஆரம்பத்துலேருந்து நானும் இருந்திருக்கோம். நான் இன்னொரு சார்லஸ் கார்ஃபீல்டுன்னு ஒரு ஆங்கிலேண்ட் ரேஞ்சர், அவர் இப்போ உயிரோட இல்லை. நான் ரேஞ்சரில் நானும் கார்ஃபீல்டு மட்டும்தான் கோமிங் காட்டுள்ள சுற்றுவோம். மற்றபடி எனக்கு கீழே வேலை செய்கிற கார்டு வாட்சரு எங்களை நம்பி வருவாங்க, நாங்கள்லாம் சுற்றுவோம். கீழே கார்டுலேருந்து ஃபாரஸ்ட் வரைக்கும் எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு, ப்ரொமோஷன் எல்லாம் கொடுத்தாங்க, மெடல் கொடுத்தாங்க. எங்களுக்கு மெடலும் அமௌண்ட்டும் கொடுத்தாங்க தவிர எனக்கும் கார்ஃபீல்டுக்கும் ப்ரொமோஷன் கொடுக்கல. கடைசி வரைக்கும் அந்த ப்ரொமோஷனே கிடைக்கல, எங்களுக்கு கிடைக்காது. எனக்கே ஒரு ரீசன், எனக்கு கிடைக்கல, கார்ஃபீல்டு கிடைக்கல. நாங்கள் காட்டுள்ளே சுற்றுவோம், ஃபீல்டுலேயே போலீஸோடவே சுற்றுவோம்.
ஃபீல்டுலேயே
ஹுசைனு இவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. காடுலேயே ஒரு வாரம்லாம் காட்டுக்கே இருப்போம்.
சார், காடுல வந்து ஜெயமோகன் வந்து சொல்லியிருப்பாரு நீலி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பழங்குடியின மக்கள் வந்து பேய், வனதேவதை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களோட அனுபவத்துல
அதாவது எனக்கு 75 வயசாச்சுங்க. என் மனது மற்றவங்க நம்புறாங்களேயோ யாரும் நம்புறாங்க என்ன பற்றி எனக்கு பயன்கிறதே கிடையாது. 75 வயசு எத்தனையோ காடு தனியாலாம் நடந்து வந்திருக்கேன். பேய் பிசாசு பில்லி சூனியம் அதெல்லாம் பொய், எல்லாம் ஏமாத்து வேலை. நான் இது வரைக்கும் பேய் பார்த்ததே கிடையாது. தனியாக நடு காட்டுல எல்லாம் தனியாக போயிருக்கேன். நடு சில இடத்துல நடந்து நான் ஒருத்தனே இருந்திருக்கேன். இருட்டு குவார்டர்ஸ்லேயும் அப்படியே தான். கதை வந்து யானை குவார்டர்ஸ் பின்னால் வரும். அதை எப்படி வர்ணிக்கணும்னு தெரியாது. அவ்வளோ அதை ஒரு தனி அனுபவம். அதுக்கு ஒரு கொடுத்து வச்சிருக்கணும்.
சார், கருப்புசாமி சாரை பார்க்கும்போதும் அவருக்கு கடைசியில போஸ்டிங் பூக்கடையில போடும்போது எனக்கு இந்த இடமே வேணாம், விட்டுருங்க, நான் சத்தியமங்கலத்துக்கு ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. காளிதாஸ் சார் வந்து வீட்லயே வந்து ஒரு காடு மாதிரி அந்த தண்ணி மாதிரி ஒரு செட்டப்போட, ஏன்னா அந்த நினைவுகள் எனக்கு இன்னும் இருக்கணும் அப்படின்னு ஹுசேன் சார் சொல்லுவாரு.
காளிதாஸ் சாமன்
இன்னைக்கும் எனக்கு அந்த காட்டுல சாப்பாடு கிடைச்சதோ, தூக்கம் இருந்ததோ, இல்ல ஃபேமிலியை பிரிஞ்சு விட்டனோ, அதெல்லாம் ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தா கூட எனக்கு அந்த வாழ்க்கை வந்து என்னோட மனசுல இன்னைக்கும் பசுமையா இருந்தது அப்படின்னு. 39 வருஷம் நீங்க காட்டுல இருந்திருக்கீங்க. காடு உங்களுடைய கனவுல வருமா?
நிச்சயமாக வருங்க. திடீர்னு நல்லா தூங்கிட்டு இருப்பேன், என்னைக்காவது ஒன்று கனவு வரும். ஏதோ ஒரு காட்டில் இங்கே போகிற மாதிரியும் ஏதோ கேஸ் குடிக்கிற மாதிரி, அக்யூஸ்டை பிடிக்கிற மாதிரி எல்லாம் கனவு வந்து திடீர் திடீர்னு வரும். நிறைய தடவை நான் செத்துருன்னு நினச்சிருக்கேன். அன்றைக்கெல்லாம் தப்பிச்சிருக்கேன். யானைக்கிட்ட தப்பிச்சிருக்கேன், பைசன்கிட்ட தப்பிச்சிருக்கேன். அப்போல்லாம் கடவுளுடைய இது அருள் இருக்குது. ஆனால் நான் ஃபாரஸ்ட்டுக்கு துரோகம் பண்ணலை. அதனால அந்த ஃபாரஸ்ட் ஞாபகம் எங்கே போனாலும் எனக்கு இன்னித்து வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகி 17 வருஷம் ஆச்சு. சத்தியமங்கலம் ஏரியா பவானி சார் போனால் என்னை சுற்றி பொதுமக்கள், டிபார்ட்மெண்ட்காரங்களை விட்டுரும், பொதுமக்கள் 100 பேர் சுற்றுவாங்க. நேற்று பண்ணாரி போனேன், அத்தனை பேர் மோர் குடிக்கலான்னு ஒரு இடத்துல ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. போனால் பணம் வாங்க மாட்டேன்றாங்க எங்கிட்ட. அந்த மாதிரி அந்த அந்த ஏரியாவெல்லாம் மறக்க முடியாது, அந்த மக்களை மறக்க முடியாது, அந்த ஃபாரஸ்ட்டை மறக்க முடியாது. நான் ஒரு 10 பைசா சம்பாதிக்கவும் இல்லை, ஒரு தப்பும் பண்ணல. இன்னும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். என் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஒரு சொத்து சேர்த்து கொடுக்கல. 9,500 ரூபா கொடுத்து வாடகை குடியிருக்கேன். ஒரு பென்ஷனை தவிர என்கிட்ட வேறு எந்த பணமும் கிடையாது.
ஆனா நிம்மதி இருக்கு இல்ல சார்?
நிம்மதி இருக்கு. நிம்மதியாக தூங்கி பாருங்க. படுத்தேன்னா 9:30 மணிக்கு நைட்டு படுப்பேன், 5 மணி வரைக்கும் நடுவில் எந்திரிக்கவே மாட்டேன். நல்ல தூங்கும்.
ஆனா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல இந்த விஷயம் எனக்கு நடக்காம இருந்தது, எனக்கு இன்னும் வருத்தமா இருக்கு அப்படின்னு ஏதாவது உங்க மனசுல?
குழந்தைங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கலையே, நான் நமக்கு சொந்த வீட்டில் குடியிருக்க கொடுத்தனே இல்லைன்னு ஒரு வருத்தம். பேர குழந்தைங்க பசங்களை எல்லாத்தையும் நல்லா வளர்த்து விட்டேன். பசங்க எல்லாம் பேர குழந்தைங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க. அப்போ எனக்கு தோணுது, இது எல்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க குழந்தைங்க அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம எங்கேயாவது அந்த மசோடி சைடு அங்கங்கே தனிமையாக அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாம் அந்த எண்ணம் எனக்கு இப்போ வந்திருக்கு. இங்கேயும் வாடகை தான், அங்கே இதோட சீப்பாக கிடைக்கும், தெரிஞ்ச மக்கள் நிறைய இருப்பாங்க. அட நம்ம பழைய ரேஞ்சர் வந்துட்டாருன்னு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
பழக்கப்பட்ட இடம்,
எல்லாரும் எல்லாம் பெருமைக்கு சொல்லுங்க, மற்றவங்கள எல்லாம் இருப்பாங்களோ இருப்பாங்க. என்ன இது வரைக்கும் எந்த மக்கள், கிராம மக்களாக இருக்கட்டும், பழகின இது வரைக்கும் என்ன யாருமே விரோதியாக பார்த்ததும் கிடையாது, என்கிட்ட சண்டை போட்டதும் கிடையாது. என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் இன்னித்து வரைக்கும் ஒரு பெரிய மனுஷன்ற மரியாதையோட தான் இன்னித்து வரைக்கும் என் கூட பழகுறாங்க.
நீங்க சம்பாரிச்ச சொத்து இதுன்னு சொல்லலாமா?
நம்ம சமுதாய சொத்தை நிச்சயம் அது மக்கள் தான். பொண்ணு, கடைசி பொண்ணு ராதிகா பேருங்க. அவன் ஐபிஎஸ் படிக்கணும் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு காடாவது வேலை வாங்கி கொடுங்கன்னு சொன்னான். அது வாங்கி கொடுக்க முடியாமல் போச்சு. நான் தண்ணி அடிச்சிருக்கவங்க ஒருத்தனை பிடிச்சி அடிச்சுட்டேன். 2000 பேர் வீட்டை ரவுண்ட் பண்ணிட்டு கல்லில் அடிக்கிறாங்க. என் பொண்ணு ரைஃபிள் எடுத்து நான் வெளியில் வந்து நிற்கிறேன். என் பொண்ணு ரைஃபிள் கொண்டு கொடுத்து அடிங்கடாடி. நான் சொன்னேன், ஒரு ஏர் ஷர்ட் அடிப்பேன், அப்புறம் யாராவது போலன்னா கூட்டத்தை பார்த்து அடிப்பேன்னு எல்லாம் ஓடினாங்க. இல்லைன்னா எங்களை அது பிடிச்சி கட்டியிருப்பாங்க. ராமபண்டாரன்னு ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் இருந்தார். அவர் காடு என்ட்ராகும் போதே ஆடுவிக்கா பயனாட்டான்னு ஒரு மரம், ஆட்சா மரம் இருக்கு. அந்த இலையை எடுப்பார். திரும்பி தலைகீழையாக ஃபோல்டு பண்ணி ஒரு புல்லு குச்சி எடுத்து குத்தி பாக்கெட்டில் போட்டுப்பார். நான் ரொம்ப நாள் வாட்ச் பண்ணுவேன், அதை கேட்க மாட்டேன். அப்புறம் வெளியில் வரும்போது திரும்பி பாக்கெட்டில் ஞாபகம் எடுத்து அந்த புல்லெல்லாம் எடுத்து திரும்ப இலையை பிரித்து போட்டுட்டு வருவார். அப்புறம் ஒரு நாள் கேட்டேன், ஏன் ராமு இப்படி செய்றீங்கன்னு கேட்டேன். இல்லை ஐயா, நான் போனால் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வெளியே வரலான்னு அது பண்ணிட்டா ஒரு இது சார், அது நடக்கும் நம்பிக்கை அப்படின்னாரு. இதெல்லாம் சங்கங்க.
இந்த
ஸோ இதெல்லாம் வச்சு எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும் சார்?
இது இருக்குங்க, 7-8 வருஷம் இருக்காங்க, வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. இதுலலாம் இப்போ ஒன்றும் இருக்காது, ஸ்மெல்லெல்லாம் இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒன்றும் இருக்காது.
இருக்காது. நம்ம இப்ப இலையை பிரிச்சு பார்த்தா கூட.
ஊதுபத்தி மேனுஃபேக்சர் கூட யூஸ் ஆகாது. 20 இயர்ஸ் ஆகணும். உள்ள ஆர்ட் விட்டு ஒரு அளவுக்கு இருக்கணும். இந்த சாப்பு விட்டெல்லாம் ஊதுபத்தி அது இது மேனுஃபேக்சரிங்கு, ஆர்ட் விட்டு தான் இந்த ஆயில் டிஸ்டிலேஷன் பண்ணுவாங்க.
ஆனா இப்ப வீட்டுக்குள்ள கூட சந்தன மரம் வளர்க்க கூடாது, வளர்த்தாக்கா அது கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தங்கிறாங்களே சார்.
வளர்க்கலாம், வளர்க்கலாம், வெட்டி கொடுக்க கவர்மெண்ட்டுக்கு தான் செய்யும். கவர்மெண்ட் எடுத்துகிட்டு ஒரு பர்சன்டேஜ் நமக்கு கொடுத்தாங்க, 40% எடுக்கணும். ஏற்கனவே கிராமத்தில் இருக்கிறதெல்லாம் பட்டா லேண்ட்ல சிட்டா அடங்கல்ல அது வரணும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சிட்டா அடங்கல்ல கூட இந்த சந்தன மரம் வரணும். இந்த அவங்க லேண்டில் இவ்வளோ மரம் இருக்குது.
வீரப்பன் வந்து இந்த மரங்களை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல பெரிய கில்லாடி இல்லை சார்?
இல்லைங்க, காட்டில் வந்து அதே நேச்சுரலாக ட்ரை ஆகிடுது இல்லைங்க. அந்த மரம் நல்லாயிருக்கும், அது தெரியும். சைஸ், மரத்து சைஸை பார்த்தோன்னே இதில் கண்டென்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
சார், இந்த மலை வந்து தமிழ்நாட்டுல இருக்கு, நம்ம நின்றுகிட்டு இருக்கிறது கேரளா. ஸோ இந்த மலை அப்படியே டிராவல் ஆகி கர்நாடகா வரைக்கும் போயிருது சார்.
போயிடும் போயிடும்.
கர்நாடகா அப்படின்னாலே கர்நாடகா எஸ்டிஎஃப் இதுல வந்து சங்கர் பிதாரி தான் சொல்லுவாங்க, மெயினா வந்து அவர் தான் சொல்லுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அவர் எல்லாருக்கும் கடைசி வரைக்கும் இன்ஃபார்மர் வரைக்கும் கூட பணம் கொடுத்தாரு, அவங்களோட சைட்ல எல்லாமே நல்லதா பண்ணார் அப்படின்னு சொல்லி. நான் துப்பாக்கி சித்தன் எல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க அக்காங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து டைரக்டா பேட்டி கொடுக்கும்போது என்னுடைய மார்பகங்கள்லாம் வந்து ஷாக் வச்சு கொடுத்தாங்க. மாதேஸ்வரன் மலையில நடக்காத கொடுமைகளே இல்லை, பழங்குடியின மக்களை வந்து அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சதாசிவா கமிஷனே ஆரம்பிச்சு அதுவும் ப்ரூவ் ஆச்சு. கிட்டத்தட்ட 89 பேருக்கு அந்த நிவாரணமே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ அதெல்லாம் உண்மை இல்லைன்னு ஆயிடுமா சார்?
திம்மம் கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்குவார். அப்போ நான் போய் பார்ப்பேன். அப்போ வந்து ஐஜி ரேங்க்கில் இருந்தாருன்னு நினைக்கிறேங்க. எஸ்டிஎஃப்பில் ஆரம்பத்தில் அவர் தான் இருந்தார். சில நேரத்தில் வந்து கவரில் போட்டு இந்தாங்க பணம்னு கொடுப்பாரு. எனக்கு எதுக்குங்க சார் பணம், எனக்கெல்லாம் வேண்டான்னுவேன். உங்களுக்கு இல்லைங்க, இன்ஃபார்மருக்கெல்லாம் கொடுங்க, அப்போ தான் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. கொண்டு போய் அவங்களுக்கு 500 1000 ஏதாவது கொடுங்க, ஒவ்வொருத்தரையும் பார்த்தா பணத்தை கொடுங்க, எனக்கு கணக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் கொண்டு போய் கொடுங்க இன்ஃபார்மருக்குன்னு கொடுப்பார். சில நேரத்தில் நான் தலைமையில் ஃபாரஸ்ட்டாக இருக்கும்போது 88, 89இல் பவானி சாகர்லேருந்து தெங்கமாராடா போகிற பஸ்ஸில் போவேங்க. தனியாக நான் மட்டும் போவேன் யூனிஃபார்மோட. டபுள் பேரல் துப்பாக்கி, என் பெல்ட் முழுவதும் தோட்டா போட்டுட்டு கருவன்ராயன் கோயிலுன்னு ஒரு ஸ்டாப் இருக்காங்க, இறங்கி நான் ஒருத்தனே தனியாக சுல்தான் ரோடு வழியில் தலைமலைக்கு நான் ஒருத்தனே தனியாக நடந்து போயிருக்கேங்க. நான் வந்து கன் லைசன்ஸ் ஹோல்டருங்க. .22 ரைஃபிள் வச்சுருந்தேன். அப்புறம் ரிட்டையர்ட் ஆன பிறகு அதெல்லாம் தேவையில்லை, துப்பாக்கி வச்சிருக்கிற வரைக்கும் எனக்கு யாரும் எனிமீஸ் கிடையாதுன்ட்டு எல்லாம் சரண்டர் பண்ணி துப்பாக்கி விற்றுட்டு லைசன்ஸ் எல்லாம் சரண்டர் பண்ணிட்டேங்க. வீரப்பன் ஆப்ரேஷனில் என்கவுண்டருக்கு அப்புறம் மெடல் வாங்கும் போது எடுத்த ஃபோட்டோங்க. நான் முதுமலையில் ரேஞ்சராக ஒர்க் பண்ணும்போது நாங்கள் கக்கநாளா செக் போஸ்ட் போகும்போது இந்த யானை எதிரில் வருது. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இறங்கி இதை ஃபோட்டோ எடுத்தாருங்க. எடுத்துட்டு சென்னை போய் இது மாதிரி ஃப்ரேம் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டார். மேல் எலிஃபெண்ட்டுக்கு சிங்கிள் டஸ்க் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் 2 டஸ்க் இருக்கும், டபுள் இருக்கும். இதுக்கு சிங்கிள் தான் இருக்குது. பிறவியிலே அப்படி தான் நினைக்கிறேன். சிங்கிள் டஸ்கான யாரையும் ஒன்றும் பயங்கர டாலு, யாரையும் ஒன்றும் சேர்த்து எங்கள் ஜீப் அதுக்கு முன்னால் நிற்கிது. நாங்கள் கீழே இறங்கி ஃபோட்டோ எடுக்கணும். நின்று எங்கள் வண்டியை பார்க்குது. சின்ன சின்ன ரொம்ப பெரிய கோவம் சில நேரத்தில் விட்டுட்டு மூடிட்டு போயிடுவோம்.
சாரோட மேடம் வந்து சந்திரா மேடம் இருக்காங்க, திருமதி மேடம் சொல்லுங்க, இத்தனை வருஷம், அதாவது 39 வருஷம் ஃபாரஸ்ட்ல பணி புரிஞ்சிருக்காரு.
ஆமாங்க. ஆமாங்க.
வந்து பல நாட்கள் வந்து உங்களோட இல்லாமயே இருந்திருப்பாரு.
ரொம்ப
குழந்தைகளோட வளர்க்கும் போது அந்த அப்பா அப்படிங்கிற அந்த ஸ்தானமே இல்லாம
இல்லை, பாசமே அது இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அவங்க புறப்பட்டு போவாருங்க. அப்புறம் போனால் ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும், 20 நாள் ஆகும். காட்டிலேயே தான் இருப்பார். தீபாவளி பொங்கல்னா வீட்டுக்கு வந்த உடனே பூஜை பண்ணுவோம், சாப்பிடுவார், உடனே கிளம்பி போயிடுவாருங்க. குட்டி குட்டி பசங்க அவங்கெல்லாம் என் குழந்தைங்க விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நான் தான் ஸ்கூல் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும், தூக்கிட்டு வரணும், பேக் எல்லாம் ஆயமாவான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி.
இந்த வீரப்பனுடைய கோம்பிங் ஆபரேஷன்ல சாரும் வந்து முக்கியமான பங்கு வகிச்சிருக்காரு.
ஆமாங்க.
அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான நியூஸ் வருங்க?
எங்களுக்கு டெய்லி சொல்லுவாங்க, யாராவது காடு வாச்சர் யாராவது வந்து சொல்லுவாங்க, ஐயா உள்ளே போயிருக்காருமா, ஐயாவுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பயப்பட மாட்டேன், எனக்கு தைரியம் இருக்கு. நான் அந்த சாமி ரொம்ப கும்பிடுவேனுங்க, அந்த அம்மா காப்பாற்றும், பண்ணாரி அம்மா காப்பாற்றும் அப்படின்ற ஒரு தைரியத்திலேயே தான் அங்கே இருப்பேன். நான் பயப்பட மாட்டேன். ஒரு வாரம் அவருக்கு வரலைங்க, ஒரு 10-20 நாள் வரல, உள்ள காட்டுக்குள்ளே போனார். அப்போ எந்த ஒரு தகவலும் இல்லைங்க. ஒரு வயர்லெஸில் கூப்பிட முடியல, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. அவருக்கு ரொம்பவே இது. அப்புறம் பார்த்தா ஒரு காடு வாச்சர் ஒரு கை தூங்கலாக தூக்கிட்டு வராங்க. காலில் நல்லா பெரிய முள்ளுங்க, சூக்கு உள்ளே போய் ஏறிடுச்சு. ஏறி காட்டு உள்ளேயே ரொம்ப இதாயிடுச்சு. அப்போ கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சாங்க. ஒரு 10-20 நாள் வீட்டில் இருந்தாருங்க. அதுக்கப்புறம் தலைமலையிலேருந்து கீழே வரும்போது 1 மணிக்கு வந்தாருங்க டியூட்டி பார்த்துட்டு. அப்போ வரும்போது லாரிக்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான். அப்போ ஆக்சிடென்ட் இதெல்லாம் ரொம்ப இதாகி கொண்டாந்து சேர்த்து விடிய 6 மணிக்கு தான் வந்து எனக்கு சொல்கிறாங்க. நைட்டு 1 மணிக்கு அடிபட்டது, எனக்கு 6 மணிக்கு தான் சொல்கிறாங்க வந்து. அப்போ நான் ரொம்பவே அப்போதாங்க நான் ரொம்ப கவலைப்பட்டு என்னால் அவர் உயிரை காப்பாற்ற இன்னைக்கு வரைக்குங்க. எனக்கு 8 பேர பிள்ளைங்க, எல்லாமே நான் பார்த்துக்குவேன். என்னால் முடிஞ்ச அளவு நாங்கள் இன்ன வரைக்கும் பார்த்துட்ருக்கோம்.
சார்கிட்ட பேசும்போது வீரப்பன் வந்து கிட்ட இதுல கூட நாங்க பாத்திருக்கோம், கிராஸ் பண்ணி போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சோ வீரப்பனால நம்மளோட ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது வந்துருமோ அப்படின்னு நீங்க கவலைப்பட்டது உண்டா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக நான் கவலைப்பட்டிருக்கேன். ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஐயாவை இது பண்ணணும்னு இருக்கான் வீரப்பன் அப்படிங்கும் போதெல்லாம் நான் ரொம்பவே கவலைப்பட்டிருக்கேங்க. அப்போ சாமி கும்பிட்டுக்குவேன், கடவுளே அவருக்கு எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கிறத நான் எப்போதுமே சாமி ரொம்ப கும்பிடுவேங்க.
மெயின் வந்து மோகன், இந்த வீரப்பன் ஹிட்லிஸ்ட்டில் மோகன் நவாஸ் தாங்க. அடுத்து நாங்கள் போலீஸோட எல்லாம் சுற்றுறோன்ட்டு என்னையும் கார்ஃபீல்டையும் ஹிட்லிஸ்ட்டில் வச்சிருந்தோம்.
நாங்கள் பயப்பட மாட்டோங்க. நாங்கள் போவோம் வருவோம், என்ன கடவுளுடைய இது, அவனா நானா பார்த்துக்குவோன்ட்டு போவோம், தைரியமாக போவோம்.
தைரியமா இருப்பாருங்க. சொன்ன பேச்சு கேட்க மாட்டாருங்க. இப்போ போகக்கூடாது அப்படின்னா அவரை கேட்க மாட்டாங்க, போய்தான் ஆகணும் அப்படின்னு போயிடுவாருங்க புறப்பட்டு.
பசங்க எல்லாம் ஓரளவு நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. கடவுள் புண்ணியத்துல 8 பேரம் பேத்திங்க இருக்காங்க.
சரிங்க. ம்.
ஆனா நான் காட்டுல வந்து 39 வருஷம் நான் கழிச்சுட்டேன். அதுல இருந்து திரும்பவும் நான் வந்து காட்டு வாழ்க்கையை தான் எனக்கு மனசு தோணுது. திருப்பி மசினகுடி சைடோ இல்ல பவானி சாகர் அந்த சைடோ நான் போயிடலாம் அப்படின்னு இருக்கேன்னாங்க.
சரி, அங்கேயெல்லாம் போகலான்னா உங்களுக்கு என்ன இஷ்டமோ, உங்களுக்கு என்ன நிம்மதி இருக்கோ அங்கே போகும், அவ்வளோதான்.
உங்களோட விருப்பம் என்னங்க? ராமர் இருக்க இடமே சீதைக்கு அயோத்தி.
ராமர் இருக்கா அயோத்தி, அவ்வளோதாங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், வீரப்பன் வேட்டையில ஈடுபட்ட ரேஞ்சரோட சந்திப்பு இதோட முடியுது. அடுத்து நான் சந்திச்சுட்டு வந்திருக்கிறது அதை விட இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டியை.
மீசை இல்லாமல் எல்லாம் மீசையெல்லாம் மடித்து அந்த முகம் மட்டும் தான் தெரியும். இது பூரா துணியால் கட்டப்பட்டிருந்தது. மீசை கத்திரிச்சிருந்தாங்க. நாங்கள் பார்த்த வீரப்பன் அந்த மீசை துப்பாக்கி அதை பார்த்துட்டு இது பார்க்கும்போது முகம் அடையாளம் தெரிஞ்சா எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியல.
எஸ், இவரை நீங்க வேற சில சேனல்களையும் பார்த்திருக்கலாம். அரூர் வேடியப்பன் தான் அவர். வெவ்வேறு விதமான இரு ஆளுமைகள் சந்திச்சுக்கிறாங்க. அப்ப இருந்த நேரடி சாட்சி அப்படின்னா நீங்க தான். அன்னைக்கு என்ன நடந்தது? வெற்றிமாறனின் விடுதலை படத்தினுடைய உண்மை நாயகன் வாத்தியார் புலவர் கலிய பெருமாள் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த புலவர் கலிய பெருமாளும் காட்டுராஜா வீரப்பனும் நேரடியாக சந்தித்த போது பலமுறை கூட இருந்தவர் இவர்தான்.
ஃபோன் பண்ணார், வீட்டுக்கு வந்தார். இப்போ வீரப்பனை தலைவரை சந்திக்க போகிறேன்னாரு. தலைவரை யார் எங்கேயா அப்படின்னா அப்போ தான் வீரப்பனை சந்திக்க போகிறேன்றதை சொன்னார்.
அந்த சந்திப்புகளை பற்றி மட்டுமல்ல, புலவர் கலிய பெருமாள் வாழ்க்கையிலும் காட்டுராஜா வீரப்பனுடைய வாழ்க்கையிலும் வெளிவராத சில விஷயங்களையும் நம்ம கூட பகிர்ந்துக்க போறாரு வேடியப்பன். முந்திரி காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்து தங்களுடைய இயக்கத்தை நடத்தின மாதிரி இன்னைக்கு அவங்க பண்ண முடியாது. கரெக்ட் தானே சார்? உங்ககிட்ட நான் வேற என்ன கேட்க போறேன்? ஒரு ஹோம் மேக்கரான நானு ஒரு சேனல் ஆரம்பிச்சு இப்படி உற்சாகமா ஓடிக்கிட்டு இருக்குது நீங்க கொடுக்குற ஆதரவுனாலதான். இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான பல மனிதர்களை தேடி நான் போக போறேன். நிறைய பேரு சப்ஸ்கிரைப் பண்ணாமலே என் சேனலை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பிளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச எபிசோட்களை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த பேட்டிகளை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கணும்னா தவறாம நோட்டிபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணி வைங்க. திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய ஆதரவும் அன்பும் மட்டும்தான் என்னை தொடர்ந்து இயங்க வைக்கும். நீங்க சொல்றது அக்டோபர் 18, அந்த டைம் கரெக்டா சொல்லுங்களேன்.
ஆமாம், அக்டோபர் 18 ஒரு விடியகாலை 4 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. தலைவரை கொன்னுட்டாங்கன்னார்.